Hello viewers, welcome to SARANYA TAILORING. இது வந்து இன்றைக்கி ஒரு நாள் வேலை. இது ஒரு நாலு நாலு சாரி நாலு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இதோட இந்த புடவையோட இந்த புடவையோட ப்ளவுஸ் இது. மடிக்காமல் அப்படியே மடிப்பு நவுந்துட்டு. சரி, இந்த புடவையோட ப்ளவுஸ் இது. இது மாதிரி இந்த புடவை, இதுக்கு லைனிங் துணி, இதுக்கு லைனிங் துணி இதுக்குள்ளேயே இருக்குது. இந்த ரெண்டு ப்ளவுஸும் சாதா ப்ளவுஸ். இது அளவு ப்ளவுஸு. அவங்களே வந்து லேஸ் எல்லாம் வா லேஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டாங்க. அவங்க வந்து பார்ட்ரு கைக்கு வேண்டாம், பார்டரை நறுக்கிட்டு லேஸ் மட்டும் தைச்சி கொடுத்தா போதும் அப்படின்ட்டுருக்காங்க. இதை வந்து என்ன செய்ய போகிறேன், இப்போ மணி வந்து நைட்டு பன்னெண்டு இருபது, எப்படி இருந்தாலும் நைட்டில் நம்ம நறுக்கி வச்சிட்டோம்னாக்கா காலையில் காலையில் தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. வீட்டு வேலையை முடிச்சுட்டு உட்காந்துட்டோம்னா தைக்கிற வேலையை பார்த்துக்கலாம். மேக்ஸிமம் நான் எப்போதுமே நைட்டில் தான் கட்டிங் போட்டு வச்சுருவேன். இந்த நாலு ப்ளவுஸுமே இப்போ நான் முடிச்சு வச்சுட்டு உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். ம் கட்டிங் போட்டுட்டேன் நான். இதுதான் மார்க்கிங் போட்டு ஃபஸ்ட்டு கட்டிங் போட்டது. இதை வச்சு மற்ற நாலும் போட்டேன். இதில் ரெண்டு கலர் இருக்குது, ஒரே கலரில் ரெண்டு ப்ளவுஸ் இருக்குது. வீட்டில் ஒரு சாரீ இருக்குது, அப்புறமா கொண்டு வந்து தரேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் சரி இப்போ இந்த கட்டிங் போட்டு வச்சுட்டாக்கா சாரீ வந்து தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குமேன்ட்டு கட்டிங் போட்டேன். இதில் ரெண்டு இருக்குது. இது வந்து நார்மல் ப்ளவுஸ் ரெண்டு, மொத்தம் அஞ்சு ப்ளவுஸு. வெள்ளிக்கிழமைக்குள்ளே கொடுக்கணும். இன்றைக்கி இன்றைக்கி ச திங்கக்கிழமை டைம் இருக்குது, இருந்தாலும் எனக்கு வேறு வேலை வச்சுருக்கேன், பார்த்து தைச்சி சீக்கிரம் கொடுக்கணும். இது என்னன்னாக்கா எக்ஸ்ட்ரா பீஸ் இதெல்லாம். நான் இதெல்லாம் வந்து கொக்கிப்பட்டி கிராஸ் பீஸ் அதுக்காக யூஸ் பண்ணணும். தேவைப்படும் போது எடுத்து இப்போ எல்லாத்தையும் ஒரே பையில் போட்டுட்டு இவங்களோட பீஸ் எல்லாத்தையும் ஒன்றா போட்டுட்டு தேவைப்படும் போது எடுத்துக்குவேன். இதுனா ஒன்றுமே செய்யலை, அப்படியே வச்சுருக்கேன். நான் கட்டிங் ஸ்டிச்சிங் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். ஹலோ வீவர்ஸ், இதோட வேலை முடிஞ்சிருச்சு. இந்த ரெண்டு சாரியோட வேலை முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க இந்த சாரீ. இது வந்து அளவு ப்ளவுஸு. இது நாலு ஸ்டிச் பண்ணது ஒன்று. இது சாதா ப்ளவுஸு. இது வந்து அவங்களுக்கு லைன் கைக்கு வந்து துணி பத்தலை, அவங்க வேறு ஏதாச்சும் கலர் துணி யூஸ் பண்ணிக்க சொன்னதுனால அதே ரெட் கலர் துணி யூஸ் பண்ணியிருக்கேன் உள்ளே மடித்து தைக்கிறதுக்கு. ரெண்டு, இந்த ப்ளவுஸ் மூணு. கமெண்ட் பாக்ஸில் ஏதாவது கமெண்ட் பண்ணுங்கள், நல்லா இருக்குது நல்லா இல்லை ஏதாச்சும் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் கொஞ்சம் எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். இது மாதிரி வீட்டில் வீட்டிலேருந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்குறேன் உங்களுக்கு. நானும் ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து தைச்சி கொடுத்து ரெண்டாயிரத்தி நாலில் கற்றுக்கிட்டேன். ரெண்டாயிரத்தி நாலுலேருந்தே நான் தைக்க கற்றுக்கிட்ட கற்றுக்க போனதுலேருந்தே நான் வந்து வெளில தைச்சி கொடுத்து தான் இருக்கேன். ஒரு ப்ளவுஸ் தைச்சி கற்றுக்க ஆரம்பித்தேன். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தைச்சி கொடுக்கும்போது ஒரு ப்ளவுஸ்க்கு ரேட் வந்து இருபது ரூபா.
இருபது ரூபா லைனிங், இருபத்தி அஞ்சு ரூபா லைனிங் துணி தைச்சாக்கா ஐம்பது ரூபா. அதை மாதிரி. அதுக்கப்புறம் வீட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக அம்மாவுக்கு, எனக்கு ஒரு ரெண்டு மூணு பேருக்கு தான் கஸ்டமர்னாக்கா எனக்கு ரெண்டு மூணு பேர் தான் இருந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் அப்போ வந்து கொஞ்சம் மெடிக்கலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்ததுனால கொஞ்சம் கொஞ்சம் தான் தைச்சி கொடுத்துட்டு இருந்தேன். கஸ்டமர் எனக்கு அப்போ கிடையாது. அதுக்கப்புறமா தான் இப்போ ரெண்டாயிரத்தி கல்யாணத்துக்கு பிற்பாடும் வீட்லேயும் தைச்சி கொடுத்தாங்க. அப்போ ஒரு மூணு கஸ்டமர், என்னோடய ஃப்ரெண்டு, அவங்க ஃப்ரெண்டு அப்படின்றவங்களுக்கு தான் தைச்சி கொடுத்துட்டு இருந்தேன். வெளியில் யாருக்கும் தைச்சி கொடுக்க எங்கள் வீட்டுக்காரங்க விடலை. உடம்புக்கு ஒரு மிஷின்லேயே உட்காந்துருந்தா உடம்பு என்ன அப்படின்னு எங்கள் மாமியாரெல்லாம் சொல்லிட்டு, பசங்க இருக்காங்க பசங்களை பாரு அப்புறமா தைக்கலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப இது பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ தைக்க தைக்கணுங்கும் போதெல்லாம் ரொம்ப சண்டை தான் வரும் வீட்டில். அதுக்கப்புறம் இப்போ ஒரு ரெண்டாயிரத்தி இருபதுக்கு கொரோனா பீரியடுக்கு பிற்பாடு ரொம்ப தைச்சி கொடுக்கவும் கஸ்டமர்ஸ் ஒவ்வொருத்தராக சேர ஆரம்பித்தாங்க. ஒரு கஸ்டமர் வருவாங்க, அவங்கள பார்த்துட்டு இன்னொரு கஸ்டமர் வருவாங்க, அவங்கள பார்த்துட்டு இன்னொரு கஸ்டமர் வருவாங்க. அதை மாதிரி தான் எனக்கு கஸ்டமர் கிடச்சாங்க. இப்போ தான் கொஞ்சம் அதிக கஸ்டமர் எனக்கு கொஞ்சம் ஆர்டர் அதிகம். உண்மையிலே சொல்லப்போனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபுல்லாகவே ஒரு வருஷம் ஒரு மெடிக்கல் ரீசன்னால நான் ஃபுல்லாகவே தைக்கவே இல்லை. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தான் நான் ஆரம்பித்தேன். ரொம்ப ஆரம்பித்த பிறகு இந்த ஒரு வருஷத்தில் எனக்கு ஃபுல் கஸ்டமர்ஸ் அதிகமாகிட்டாங்க. ஆர்டரும் நிறையா அதிகமாக கிடைக்கிது. நான் ஒவ்வொரு வீடியோவாக போடுறேன் பாருங்கள். இது நான் தைச்ச ப்ளவுஸ் தான். இது இது வந்து அதில் வேலை தையலுக்கு வந்திருக்கு. இப்போ அது அளவு ப்ளவுஸாக வந்திருக்கு. இது ஒரு சாரீ. இதை மாதிரி நம்ம தைச்ச ப்ளவுஸ் எனக்கு அளவுக்கு வரும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு சொல்லுங்கள். Thank you.